ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் Politics பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். Seven double three double eight two four two four two.
நாலு லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரம் ஓட்டு வாங்கினார் டி ஆர் பாலு. எப்படி வாங்கினாரு? உங்களுடைய உழைப்பு. நாம ஒன்றரை வருஷத்துக்கு முன்னே தேர்தல் வேலையை ஆரம்பிச்சோம். நீங்க கூட என்ன திட்டிருப்பீங்க, இந்த ஆளு வேற வேலையே இல்லை, நம்ம குடல் அத்தங்கிறான் சொல்லிட்டு சொல்லிருப்பீங்க. பூத் அளவில் செயலர் கூட்டம் போட்டோம், வார்டு அளவில் தெருமுனை கூட்டங்கள் போட்டோம், நகர கூட்டம். ஆக தொடர்ந்து படிப்படி பூத் அளவில் கமிட்டி அமைக்கிறது இல்லையா? படிப்படியா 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 ஒன்றரை வருஷமா தேர்தல் வேலையை திட்டமிட்டு செய்யறதுனால தான் அந்த நாலு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரம் ஓட்டை ஜெயிச்சோம். எந்த ஒரு வேலையும், அது எந்த வேலையாக இருந்தாலும் முன்கூட்டியே திட்டமிட்டு செய்யப்படுகிற அந்த வேலை மிகப்பெரிய வெற்றி அடையும் என்பதில் எந்த ஒரு சந்தேகம் இல்லை. அதை தான் நம்ம தலைவர் என்ன பண்ணாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வருகிற தேர்தலை இன்னும் ஒன்றரை வருஷம் தான் இருக்கு, சர்வன் போயிடும். ஆட்சி வந்து அஞ்சு மூன்றரை வருஷம் ஆயிடுச்சு. ஒரு மூணு ஒரு ரெண்டு மூணு மாசத்துக்கு தான் ஆட்சி வந்த மாதிரி தெரிஞ்சுது. மூன்று வருஷத்தை காணோம். இந்த ஒன்றரை வருஷம் சர்வன் போயிடும், நீங்க வேணா பாருங்க. அதனால இப்பவே நம்ம வேலையை ஆரம்பிக்கணும். இன்னைக்கு கண்டவெல்லாம் வரோம். எப்பயுமே நம்ம தமிழ்நாட்டுல இந்த தேர்தலுக்கு முன்ன ஒரு ஆறு மாசத்துக்கு வருவான் சிலர்லாம், புது புது ஆளா வருவான், நான் தான் நான் தான் அப்படின்ட்டு ரொம்ப வேகமெல்லாம் சவுண்டாலாம் கொடுப்பானுங்க, குரல் கொடுப்பான், கூட்டம் நடத்துவான், ஒரு பயமுறுத்துவானுங்க. ஆனா தேர்தலுக்கு அப்புறம் ஆள் இல்லாத போயிடும். ஆனா நம்ம கட்சி அப்படி கிடையாது. வாழ்வோ சாவோ தேர்தல் வந்தாலும் சரி வரலனாலும் சரி, பொதுமக்களோடு நெருங்கி பழகிற கட்சி தொண்டர்கள் நிறைந்த ஒரே திமுக மட்டும்தான். அது கொரோனாவா இருந்தாலும் சரி, வெள்ளம் வந்தாலும் சரி, மக்களோடு போய் சேர்ந்து அந்த மக்களுக்கு உதவி செய்கிற, மக்களை பாதுகாக்கிற, மக்களை காக்கிற இயக்கம் தான் திமுக. உங்களுக்கு தெரியும் இல்லையா? மற்றவங்களாம் எங்கன்னா ஒரு இடத்துல ஒரு நூறு பேருக்கு அரிசி பருப்பு கொடுத்துட்டு போட்டோ எடுத்துட்டு போயிடுவான். ஆனா நம்ம அப்படி கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு எல்லா வார்டுகளிலும் எல்லா ஊர்களிலும் அந்த ஏழைகளுக்கு உதவிடணும் உதவணும்னு சொல்லி நம்ம ஆட்கள் கடுமையா உழைக்கிறவங்க தான் நம்ம ஆட்கள் தான். இல்லைன்னா கூட அந்த உதவி செய்யணுன்ற எண்ணம் நம்ம கட்சிக்காரங்க மட்டும்தான் உண்டு, வேற யாருக்குமே அந்த எண்ணமே வராது. அதனால பொதுமக்கள் மத்தியில் பொதுமக்கள் நல்லா இருக்கிறாங்க, நலச்சங்கங்கள் நல்லா இருக்குது. இப்ப நாம தான் சரியில்லை, சோம்பேறித்தனம். அட நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளைக்கு பார்த்துக்கலாம். இந்த சோம்பேறித்தனம் தான் நம்ம கெட்ட போறது. இப்ப கடவுளா வர்றான்னு சொல்றீங்களா? இப்ப நான் இளைஞர்கள் உறுப்பினர் சேர்க்க ஆரம்பிச்சிருவோம். நம்ம கட்சியில ஒண்ணு யாரும் போக மாட்டான். நீ வேணா பாரு. நான் கூட சில இளைஞர்கள் அன்போடு சொல்லிக் கொள்வது, சினிமா பாரு வேணான்னு, சினிமா கொட்டாயோட விட்டு வரணும். நடி ரசிக்கிறது நடி பார்த்து ரசி வேணான்னு சினிமா தேட்டரோட வந்துடணும். என்ன யோகிக்கிறவங்கெல்லாம் ஒரு படத்துக்கு எவ்வளவு வாங்குறாங்க? இரநூறு கோடி இரநூத்தி ஐம்பது கோடி வாங்குறான். சரி, ஒரு ரசிகர்கள் தான் இருக்கிறான், மேல பிரியமா தான் இருக்கிறான். முதல்ல இந்த படம் ரிலீஸ் ஆகுதுல, என்ன பண்ணலாம்? ஃப்ரீயாக தான் கொடுக்கணும். ஒரு டிக்கெட் ரெண்டாயிரம் ரூபாய் உண்டா இல்லையா? ஒரு டிக்கெட்டு அவன் ரசிகருக்கு ரெண்டாயிரம் ரூபாய் வைக்கிறான். இவெல்லாம் நாட்டை பாதுகாத்துக்க முடியுமா? ஒரே ஒரு போன வருஷம் மட்டும்தான் இந்த ஒன்றாவது ரெண்டாவது அதிகமாக மார்க் வாங்கினவங்களுக்கு ஒரு மன்றத்தில் இருந்து வந்து பரிசு கொடுத்தோம். நாங்கள் தொடர்ந்து கொடுத்துருக்கோம். சேக்கிழார் அறக்கட்டளைன்னு சொல்லி நம்ம குன்றத்தூர்ல கிட்டத்தட்ட பாஞ்சு வருஷமா தொடர்ந்து அந்த ஊர்ல ஆயிரம் மார்க், அதாவது நான் ஐநூறு மார்க் மேல வாங்கினாங்க, நானூறு மார்க் மேல வாங்கினாங்க பத்தாவதுல தொடர்ந்து நாம நிதி கொடுத்துட்டு இருக்கிறோம் இல்லையா? எல்லா ஊரையும் நம்ம நிர்வாகிகளை கொடுத்துட்டு இருக்கிறாங்க. சும்மா ஒரே ஒரு தேர்தல் வர அவரு கட்சி ஆரம்பிக்கிறான்னு தெரிஞ்சு போச்சு. அதனால ஒரு மாசம் ஒரு வருஷத்தை கொடுத்துக்கிறாரு. எல்லாம் ஜனங்களுக்கு தெரியும். அதனால தேர்தலுக்கு முன்பு எல்லாம் வருவான், அப்புறம் ஆள் வந்து போயிடுவான். நான் சொல்ற வேலையை மட்டும் செய்யுங்க. ரெண்டாயிரத்தி ஆறுல யார் ஜெயிக்கிறாலும் இல்லையோ, நாம தான் ஜெயிப்போம். நீங்க வேணா பாருங்க. நம்ம கட்சிக்காரெல்லாம் விட்டு போக மாட்டாங்க. இப்ப நான் உங்களுக்கு என்ன சொல்றேன்னா, இப்ப நம்மள வரலையும் நம்ம கட்சி குடும்பம் வரலையும் நம்ம குடும்பங்கள்ல ஒரே கட்சி, ஒரே தலைவர், ஒரே கொடி, வாழ்வோ சாவோ திமுக நம்ம இல்லையா? இதை விட்டு நம்ம போயிடுவோமா? நம்ம குடும்பம் குடும்பமா வரோம். இப்ப மனோகரன்னா மனோகரன் பசங்கெல்லாம் திமுக, சிகாமணின்னா சிகாமணி பசங்கெல்லாம் திமுக, சீனிவாசன்னா சீனிவாசன் பசங்கெல்லாம் திமுக இல்லையா? நம்ம குடும்பங்களை யாரும் போக போறது இல்ல. இது சேர்க்க போறோம். புது வரவுல ஒரு முப்பது பர்சன்ட் சேர்க்கணும், அது முக்கியம். கட்சியை சாராதவன மாற்று கட்சிக்காரன் ஒரு முப்பது சதவீதம் பேர் கட்சிக்கு உள்ளே எடுத்து வரணும். ஒரு நூறு பேர் சேர்க்கணும், ஒரு முப்பது பேர் புது ஆளா இருக்கணும், கட்சி சம்மந்தம் இல்லாத ஆளா இருக்கணும். நீங்க இறங்கி வேலை பாருங்க, நம்மளை தவிர யாரும் வேலை பார்க்க முடியும்? வார்டு செயலாளர், நகர செயலாளர், வார்டு வார்டு நிர்வாகிகள் வச்சுக்கிறீங்க, பூத்த அளவு வச்சுக்கிறீங்க. நாம நீங்க ஒரு ஆள் கொடுக்குறீங்க, வெளியே இருந்து ஆள் வர்றாங்க.
ஒரு வார்டு முடிச்சுட்டு அடுத்த வார்டு போகணும். அது மாதிரி முடிவு பண்ணுங்க. எல்லா வார்டுலையும் போய் இந்த முளை முளை மேயர் மாதிரி இங்கே அங்கே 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 ஒரு அஞ்சு வார்டு இறங்குறீங்களா? அஞ்சு வார்டு முழுவதும் வீடு வீடா போய் ஆய்வு பண்ணி உறுப்பினர் சேர்த்து தான் அடுத்த அஞ்சு வார்டு போகணும். நான் சொல்றது புரிஞ்சுங்களா? ரெண்டு மாசம் எடுத்துக்கோ, ஒன்றரை மாசம் எடுத்துக்கோ டைம். வீடு வீடா போய் கட்சியே வேற இருக்கக்கூடாது, நம்மளை தவிர வேற எவனுமே இருக்கக்கூடாது. இன்னைக்கு பெண்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பு. மாணவர் சொன்ன மாதிரி நான் உறுப்பினர் சேர்க்க போனோம், ஐயப்பன் இல்லை சண்டைக்கு வந்தாங்க என்கிட்ட. ஏன் நாங்களாம் திமுக உறுப்பினர் சேர்த்து மாட்டீங்களா? நாங்க சேர்த்தாதான் அவங்க ஆவாதா? நீங்க தான் எப்ப ஆம்பளைங்களை மட்டும் தான் சேர்ப்பீங்களா, இளைஞர்களை மட்டும் தான் சேர்ப்பீங்களான்ட்டு அவங்க ஒரு பக்கம் சண்டைக்கு வராங்க. அதனால உறுப்பினர் ஃபார்ம் எடுத்து எடுத்து போகும்போது பெண்களையும் சேர்க்கணும். இப்ப சில வார்டுகள் என்ன நினைச்சிட்டு இருக்கீங்கன்னா, எந்த உறுப்பினர் சேர்த்துக்கிறோம், புது உறுப்பினர் மட்டும் சேர்க்கணும்னு நினைச்சுக்கிறாங்க சில பேர். இல்ல, ஏற்கனவே உறுப்பினராக இருந்தாலும் சேர்க்கணும், இப்ப புது உறுப்பினர் சேர்க்கணும். பதினஞ்சு வயசுன்னு சொன்னா ஆதார் நம்பர் போட்டு அந்த கார்டு நம்பரை போடு. பதினெட்டு வயசு மேல இருந்ததுன்னா ஓட்டர் ஐடி நம்பர் போட்டு அந்த நம்பரை போடு.